வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ரியாசி மாவட்டத்தில் இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் உலகின் மிக உயரமான ரயில்வே பாலத்தை திறந்து வச்சிருக்காங்க. எவ்வளோ ஹைட்டில் தெரியுமா இருக்கு? கீழே இருந்து தரையிலிருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது மீட்டர் ஹைட்டு, டிஸ்டன்ஸு ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு மீட்டர் நீளம் இந்த ரயில்வே பிரிட்ஜு. சாதாரண விஷயம் கிடையாது. இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தேசிய மாநாடு கட்சி, அவங்க தான் ஜம்மு காஷ்மீரில் ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அதனுடைய தலைவரும் ஜம்மு காஷ்மீருடைய முதல்வருமான ஒமர் அப்துல்லா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நான் சின்ன பையனாக இருக்கும்போது, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது இது மாதிரி செனாபாட்டின் குறுக்கே மிக உயரமான ரயில்வே பிரிட்ஜை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு. ஆனால் கட்டப்படலை. மோடியுடைய ஆட்சியிலே இது கட்டப்பட்டிருக்கு. மோடி அரசின் மகத்தான சாதனை வந்து இந்த செனாபாட்டின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ரயில்வே பிரிட்ஜு. எப்படி நான் சின்ன பையனாக இருக்கும்போது இதை பற்றி டிஸ்கஷன் நடந்துச்சு, இன்னைக்கு என்னுடைய பிள்ளைகள் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, இப்போதான் இது வந்து கட்டப்பட்டிருக்கு. மோடி கவர்மெண்டுடைய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் இது அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறது? பாஜக காரன் கிடையாது. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியான தேசிய மாநாடு கட்சியுடைய தலைவர் ஒமர் அப்துல்லா இப்போ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. பகல்காம் அப்படிங்கிற இடத்துல நடந்த கொடூரமான காட்டுமிராண்டித்தனமான தீவிரவாத தாக்குதல் காரணமாக ஜம்மு காஷ்மீருடைய டூரிசமே அப்படியே படுத்துருச்சுங்க. சுற்றுலா பயணிகள் அங்கே போறதே இல்லை. இப்போ காஷ்மீர் மக்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க, மீண்டும் பழையபடி காஷ்மீரில் டூரிசம் டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. நல்லதே நடக்கும், கடவுளை வேண்டிக்கலாம். இப்போ விஷயம் என்னன்னா, இந்த ரயில்வே பாலம் இருக்குல்ல, இது நான் முன்னாடியே எவ்வளோ ஹைட்டில் கட்டப்பட்டிருக்கு, எவ்வளோ டிஸ்டன்ஸ் கட்டப்பட்டிருக்கு நான் சொல்லிட்டேன். ஈஃபில் டவர் இருக்குல்ல பாரிஸில், அதை விட முப்பத்தி ஐந்து மீட்டர் உயரமா, ஈஃபில் டவரை விட முப்பத்தஞ்சு மீட்டர் ஹைட்டில் இருக்கு அந்த பாலம். சரி, இப்போ இப்போ ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்க, அதுவும் ஜம்மு காஷ்மீர் போன்ற ஒரு இடத்துல ரயில்வே பிரிட்ஜ் கட்டுறாங்க அப்படின்னா சேஃப்டியெல்லாம் எப்படி இதில் டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு இப்போ ட்ரெயின் நூறு கிலோமீட்டர் பர் ஹார், மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பாலத்தில் ட்ரெயின் போக முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள், ட்ரெயின் போய்க்கு இருக்கும்போது பாலத்துடைய ஒரு முனையுடைய இரும்பு தூண் உடஞ்சி சேதமடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன தெரியுமா பண்ணலாமா? டக்குன்னு ட்ரெயினுடைய வேகத்தை முப்பது கிலோமீட்டர் பர் ஹாராக குறைச்சி பேலன்ஸ் இருக்கக்கூடிய இன்னொரு முனையில் இருக்கக்கூடிய இரும்பு தூணுடைய சப்போர்ட்டில் முப்பது கிலோமீட்டர் பர் ஹார் அப்படிங்கிற அளவுக்கு வேகத்தை குறைச்சி இந்த பாலத்தை கடக்க முடியுமா? ஒன்று. ரெண்டாவது, பிளாஸ்ட் ப்ரொடக்ஷன் பிளாட்ஃபார்ம் இருக்குங்க. எழுநூற்றி எண்பது மீட்டர் வரைக்கும் அவ்வளவு டிஸ்டன்ஸுக்கு பிளாஸ்ட் ப்ரொடக்ஷன் பிளாட்ஃபார்மு இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. நாற்பது டன் அளவுள்ள வெடிகுண்டு வெடித்தாலும் இந்த பிளாஸ்ட் ப்ரொடக்ஷன் பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அது அப்சர்வ் பண்ணிக்குமா. அதனால இந்த ரயில்வே பாலத்துக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படாது அப்படிங்கிற வகையில் இதை வந்து கட்டியிருக்காங்க. ரெண்டு. மூணாவது, மணிக்கு இரநூத்தி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினாலும் இந்த ரயில்வே பிரிட்ஜு தாக்கு பிடிக்குமா, எந்த ஒரு சேதமும் அடையாத வகையில் கட்டப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே முழுக்க முழுக்க நம்ம இந்தியர்களால் கட்டப்பட்டது. வெள்ளைக்காரங்க போயிட்டா ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் சில பேர்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு உலகத்திலேயே மிக உயரமான பாலத்தை இந்தியர்கள் கட்டியிருக்காங்க. அதை நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. இந்த ரயில்வே பிரிட்ஜில் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட சென்சார்ஸ் இருக்கான். நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட சென்சார்ஸு. ஜம்மு காஷ்மீருடைய முதல் வந்தே பாரத் ட்ரெயினையும் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. இந்த வந்தே பாரத் ட்ரெயின் இந்த ரயில்வே பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணும். முன்னாடியே சோதனை ஓட்டம் நடந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த வீடியோ. அவ்வளவு ஹைட்டில் ஒரு ரயில்வே பிரிட்ஜ் கட்டப்பட்டிருக்கு. அதில் நம்ம இந்தியர்களுடைய பெருமையான வந்தே பாரத் ட்ரெயின் அதை கிராஸ் பண்ணுறதுலாம் அழகோ அழகு, பேரழகு. கத்ராலிருந்து ஸ்ரீநகர் போகக்கூடிய பயண நேரம் இருக்குல்ல, இந்த ரயில்வே பிரிட்ஜ் காரணமாக மூன்று மணி நேரம் குறையும். இந்த பிரிட்ஜ் இல்லாமல் முன்னாடியெல்லாம் சுற்றி போய்க்கு இருந்துச்சு. இப்போ த்ரீ ஹார்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகும் ட்ராவலிங் டைம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் கிடச்சிருக்கு. பிரதம் பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு இந்த ரயில்வே பிரிட்ஜில் நடந்து தேசிய கொடியை கையில் பிடிச்சிட்டு நடந்திருக்காரு. காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மோடி புரிஞ்சுக்கிறாரு. இதுதான் மோடி ஏன் மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் ஆனாரு, ஃபோர்த் டைமும் அவர் ஆகிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்களுடைய உணர்வு என்ன அப்படிங்கிறத இவர் கனெக்ட் பண்ணிக்கிறாரு. இவருக்கு புரியுது மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது புரியுது. ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்தமாக என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? பகல்காம் அட்டாக் பிறகு டூரிசம் படுத்துக்குச்சு. டூரிசம் மறுபடியும் ரிவைவ் ஆகணும் அப்படின்னா, மறுபடியும் வரணும் அப்படின்னா, டெவலப் ஆகணும் அப்படின்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் மேற்கொள்ளணும். ஜம்மு காஷ்மீரில் பல திட்டங்களை வந்து தொடங்கி வைக்கணும். அப்போதான் வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், மறுபடியும் டூரிசம் டெவலப் ஆகும் அப்படின்னு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் சிந்திக்கிறான். அதை பிரைம் மினிஸ்டர் கனெக்ட் பண்ணிக்கிறாரு. பிரைம் மினிஸ்டருக்கு அது புரியுது. Super prime minister. So என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ண பிரைம் மினிஸ்டர்களுடைய லிஸ்ட்லேயே எனக்கு பர்சனலாக ஃபர்ஸ்ட் பிளேஸ் நரேந்திர மோடிக்கு தான் நான் கொடுப்பேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக் annamalai திமுகவை பார்த்து கேட்ட கேள்வி, தமிழக அரசியலில் பரபரப்பு அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சென்னை யூனிவர்சிட்டி இருக்குல்ல, சென்னை யூனிவர்சிட்டியில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு மே மாதம் ஊதியம் வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ப்ரொட்டஸ்டில் குதிச்சிருக்காங்க. இரண்டு நாட்களாக போராட்டம் நடத்திருக்காங்க. உடனே உயர்கல்வித்துறை இருக்காங்களே, அவங்க நிதி பற்றாக்குறை காரணமாக சம்பளம் போட தாமதமாயிருச்சு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் சம்பளம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்கல்வித்துறை விளக்கம் கொடுத்தாங்க. இப்போ இந்த சூழலை தான் சென்னை யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட இஷ்யூ புதுசு கிடையாது. நீங்கள் வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான டிபேட்ஸ் நடந்துக்கு இருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது குறித்து ஒரு ஆர்டிக்கிளே எழுதியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது மாதிரியான இன்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் சம்பளம் போடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை.
இப்போ annamalai என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுடைய கடன் சுமை ஒன்பது லட்சம் கோடியை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. ஆனால் இங்கே பாருங்க, சென்னை யூனிவர்சிட்டியில் பணிபுரியக்கூடிய பேராசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியல திராவிட மாடல் கவர்மெண்ட்னால. அப்போ வாங்கக்கூடிய கடன்கள்லாம் அந்த பணமெல்லாம் எங்கே தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு பரபரப்பான கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.